இன்னைக்கு வசனம் சொல்லுது, இன்னைக்கு கடைசி காலத்துல பாவம் தண்ணீரை போல இருக்கிறது. நான் பார்த்த வரைக்கும் சொல்லுகிறேன். ஒரு காலகட்டத்திலே பாவம் என்பது வெறுக்கப்பட்டது. அதற்கு பிறகு பாவம் சகித்து கொள்ளப்பட்டது சபைகளிலே. நாங்கள் விசுவாசியா வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி சபைக்குள்ள நுழையும் போது பாவம் வெறுக்கப்பட்டது. சில விஷயங்கள் எல்லாம் கடிந்து கொண்டு பேசினாங்க. அது சபைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி கொண்டு வரவங்களை எங்க கண்ணுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, எழுந்திருச்சு எங்க பாஸ்டர்லாம் சொல்லுவார், ஏஞ்சி வெளியே போ அப்படிம்பார், சொல்லி இருக்கிறார். அது பாவம் கடிந்து கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு பாவம் சகித்து கொள்ளப்பட்டது. சரி, வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போனோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு சபைகள் வந்திருக்கிறது. பெரும்பான்மையான சபைகள் வேற வழியே கிடையாது. காரணம் என்ன? நிறைய சர்ச்சை பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா பெருகும். பெருக்கத்தில் ரெண்டு இருக்கு. ஒன்று உண்மையாய் பெருகுவது, கரெக்டா. இப்போ ஒரு குழந்தை கிராஜுவலா வளருதுன்னா தப்பு கிடையாது. ஆனா திடீர்னு ரொம்ப பெருகும், ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெருகும். அப்படி பெருகும் பொழுது நிறைய பேருக்கு என்ன இருக்குது அப்படின்னா, குழந்தைய நல்லா புசு புசுன்னு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், குழந்தை எப்படி இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா நல்லா இந்த பொம்மை மாதிரி நல்லா பார்க்கறதுக்கு அப்படி இருக்கணும்ன்ட்டு. ஆனால் போக போக அவங்களுக்கே என்ன இப்படி செனப்பண்ணி மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. ஊர் எங்கள் ஊர் பக்கம் கேட்பாங்க. அப்படி போக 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 கரெக்டாக இருக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும். குழந்தையா இருக்கும்போது நல்லா குண்டா இருக்கணும், அப்படி எங்கள் ஊரில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பம்பளி மாசு மாதிரி இருக்கணும்பாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு காலம் போக போக அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கணுங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி தான் இன்னைக்கு ரெண்டு வகை இருக்கு சபைகளில். நல்லா பெருசாகணும் பெருசாகணும் பலுகி பெருகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதனால அநேக ஊழியர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பாவத்தை சகித்து கொள்ளுகிறார்கள். சபையில சகித்து கொள்ளுகிறார்கள். அந்த கடிந்து கொள்ளுதல் இல்லை. ஏன்னா கடிந்து கொள்ளுகிற சபை கிராஜுவலா தான் வளரும். கடிந்து கொள்ளுகிற சபை கிராஜுவலா தான் வளரும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா ஒரு அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறத விட ஐயாயிரம் பேர் இருக்காங்கல்ல, ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆயிரம் பேரும் பரலோகத்துக்கு போறவங்களா இருக்கணும் சர்ச்சுக்குள்ள. அவ்வளவுதான் விஷயமே. சபைக்குள்ள ஃபெயிலியர் லிஸ்ட் நிறைய இருக்கக்கூடாது, சபைக்குள்ள பாஸ் ஆகிற லிஸ்ட் தான் நிறைய இருக்கணும். எவ்வளவு பெருசாகிறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு பேர் சர்ச்சுக்கு வராங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு பேர் சர்ச்சில் இருந்து பரலோகத்துக்கு வராங்கன்றதான் முக்கியம். இங்க நிறைய பேரோட பிரச்சனை இப்ப அதுதான். இப்ப என்ன ஆகுது, அப்படியே சபை பெருசா ஆக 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 சில நிறைய சபைகள் என்ன பண்ணுதுன்னா அந்த பாவத்தை அப்படியே சகிச்சுக்குது. வேற இல்லைன்னா சர்ச்சு பெருசாகாது. சர்ச்சு அப்படியே ஒரு கிராஜுவலா இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அது அவங்களுக்கு கஷ்டம்.
இப்போ ஒரு காலகட்டம் வந்துருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவத்தை ஏற்றுக்கொள்கிற கூட்டம். சகிக்கலாம் இல்ல, ஓகே ஃபைன், என்னங்க தப்பு? ஒரு மூத்த போதகர் இருக்கிறாரு அமெரிக்கால. அவர் சொல்றார், அருவருப்பான பாவம் அந்த சபையில இருக்கு. அவர் சொல்றாரு, அதுல என்ன தப்பு? பாவிகளை இயேசு நேசிக்கிறார், நானும் நேசிக்கிறேன் என்றார். இயேசு பாவிகளை நேசிக்கிறார், பாவத்தை நேசிக்கல. பாவி வருவான், மனம் திரும்பி அவன் பரிசுத்தவனா மாறிடணும், நீதிமான் ஆயிரணும், ரத்தத்தால் கழுவப்பட்டு. அதே பாவத்தோட இருபது வருஷம் இருப்பான், எனக்கும் தெரியும் அந்த பாவத்தை அவன் சர்ச்சுக்குள்ளேயும் செய்வான். ஆனால் அவனை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றது தப்பு, அது தவறு. சபைக்குள்ள வந்த பிறகு அந்த பாவத்தை விடுவதற்கான காரியத்தை சொல்லி கொடுத்து கடிந்து கொள்ளணும், கடிந்து கொண்டு புத்தி சொல்லணும். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து அந்த முப்பத்தெட்டு வருஷம் உள்ளவனா இருக்கட்டும், அல்லது ஒரு விபச்சார அம்மாவா இருக்கட்டும், வந்த உடனே அவர் அவங்கள நேசிக்கிறார், இல்லைன்னு சொல்லல. ஆனா அடுத்து சொன்ன வார்த்தை, இனி பாவம் செய்யாதே. அவ்வளவுதான், ரெண்டு பேர்ட்டையும் சொல்ற, இனி பாவம் செய்யாதே. சபைக்கு வந்த உடனே சொல்ல வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை. இன்னைக்கு கடைசி காலத்தில் சபை எதுல வஞ்சிக்கப்படுகிறது? இதுல தான் வஞ்சிக்கப்படுகிறது. எப்படி சத்தியத்தை சொல்லும் பொழுது அந்த சத்தியத்துல சபை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சுத்தி அநேகர் சுத்தி அநேகர் பாவத்துல சபை நடத்தலாம், தப்பா நடத்தலாம், வேற வழி இல்லை, அப்படி இருந்தாதான் சர்ச்சை நடத்த முடியுன்ற ஒரு கட்டாயத்துக்கு போயிட்டாங்க. அப்படி போனதனுடைய விளைவு என்ன? சத்தியத்துல நாங்கள் உங்களை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறோம், சத்தியத்தை சொல்லுகிறோம். ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கும் அப்படி கொஞ்சம் மனசு கஷ்டம் ஆகுது. என்ன மனசு கஷ்டம் ஆகுது? இப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்களே அந்த சர்ச்சிலலாம் பாருங்க, அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா விட்டாங்க, நல்லா இருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை டான்ஸ் இருக்குது, வருஷத்துக்கு ஒரு தடவை அங்க வந்து ப்ரோக்ராம்ஸ் வேற மாதிரி வைக்கிறாங்க, பண்டிகையெல்லாம் வேற மாதிரி கொண்டாடுறாங்க. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லையே. நான் சொல்லுகிறேன், இயேசுநாதருடைய பாளையத்திற்குள்ளே, இயேசுநாதருடையதான ராஜ்யபாரத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கிறது இருக்காது, நீங்கள் எதிர்பார்க்காததுதான் இங்க இருக்கும். இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது இங்க இருக்காது, நீங்கள் எதிர்பார்க்காதது இங்க இருக்கும். ஆனால் இந்த எதிர்பார்க்கிறது என்ன? இப்போ ஆதாம் கிட்ட சொல்லிட்டாரு ஒரு உபதேசத்தை. அந்த உபதேசத்தை ஆதாம் ஏவாள்கிட்டையும் சொல்லிட்டாரு. ஆனா வசனம் சொல்லுது, ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டாள். பவுல் எழுதும்போது அப்படிதான் எழுதுறாரு, ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டது போல உபதேசத்தை குறித்து. நாங்கள் ஒரு உபதேசத்தை சொல்லி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு உபதேசத்தை கொண்டு வந்து உங்களிடத்துல சொல்வார்கள். அந்த உபதேசம் எப்படி இருக்கும் தெரியுமா? கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தேவ ஆவியானவர் பேசுறதுக்கும் பிசாசின் ஆவி பேசுறதுக்கும் டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நன்மை தீமை அறியத்தக்க கனிய சாப்பிடும் பொழுது அதுல இருக்கக்கூடியதான தீமையை குறித்து கர்த்தர் சொல்லுவார், இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஆனால் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியில இருக்கக்கூடிய நன்மையை பிசாசு சொல்லுவான், உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவர்களை போல இருப்பீர்கள். அதுல பொய் இருக்கும், நிறைய இருக்கும்.
நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க? கேட்கும் போது அது நன்மையா இருக்கணும், கேட்கும் போது சந்தோஷமா இருக்கணும். ஆனா ஆண்டவர் சொல்லும் போது என்னவா இருக்கு? புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். இது இப்போ உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னத்த அப்போ உபதேசம் எப்படி இருக்கணும்? ஆவியானவர் பேசும் பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நீதி, நியாயம், பாவ தீர்ப்பு. பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். இவ்வளவுதான் இருக்கும். நீங்க டோட்டல் பைபிளை எடுத்துக்கொள்ளுங்க. பைபிளுடைய முதல் பிரசங்கியார் ஏனோக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய பிரசங்கம் நியாய தீர்ப்பை குறித்து யூதா பதினாலு பதினஞ்சு சொல்லுது. ரெண்டாவது பிரசங்கியார் நோவா. நோவாய் குறித்து வேதம் சொல்லுகிறது பேதுருவின் புஸ்தகத்துல, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அதற்கப்புறம் வந்த அத்தனை பேருமே நியாயப்பிரமாணம், நீதியும் நியாய தீர்ப்பை குறித்து தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. பாவத்திலிருந்து விடுதலையாக்கிறத பத்தி பேசவே இல்லை. ஏன்னா நியாய நியாயப்பிரமாணத்தில் அது இல்லை. புதிய ஏற்பாட்டுடைய முதல் பிரசங்கியார் யோவான் ஸ்நானகன். அவர் எதை குறித்து பேசினார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம், பாவத்தை குறித்து. அடுத்த பிரசங்கியார் இயேசு கிறிஸ்து. அவர் எதை குறித்து பேசினார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அப்படி மனம் திரும்பினா என்ன எடுக்கணும்? ஞானஸ்நானம் எடுக்கணும். அது நீதியை குறித்து. அப்படி எடுக்கலன்னா என்ன ஆகும்? நல்ல கனி கொடாத மரங்கள்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும், நியாய தீர்ப்பை குறித்து. அவ்வளவுதான் மொத்தமே, மொத்தமே அவ்வளவுதான். பாவம், நீதி, நியாயம். இதுல பாவம்னா என்ன? பாவத்தை விட்டு விடுபட்டா என்ன கிடைக்கும்? விடுபடாட்டி என்ன நடக்கும்? நீதினா என்ன? நீதிக்கு கீழ்ப்படிஞ்சா என்ன கிடைக்கும்? நீதிக்கு கீழ்ப்படியாட்டி என்ன கிடைக்கும்? நியாய தீர்ப்புனா என்ன? நியாய தீர்ப்பினுடைய ஆசீர்வாதம் என்ன? நியாய தீர்ப்பினுடைய வீழ்ச்சி என்ன? இவ்வளவுதான் டோட்டல் பைபிளுமே இருக்கு. ஆனா இப்போ உங்களுக்கு என்ன பிரசங்கம் தேவைப்படுது? இந்த பிரசங்கம் தேவைப்படலை. பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து. ஏன்னா இது ஆவியானவர் பேசுறது. நீங்கள் நாலாவது பிரசங்கத்தை விரும்புறீங்க. என்ன பிரசங்கம்? ஆசீர்வாத பிரசங்கம். அதான் நாலாவது பிரசங்கம். இது உங்கள் கண்கள் திறக்கப்படும், தேவர்களை போல இருப்பீர்கள், கோடீஸ்வரன் ஆகிவிடுவீர்கள், இந்த வருஷம் உங்களை அப்படி ஆக்குவார், இப்படி ஆக்குவார். இதான் உங்களுடைய தேவைகளாக இருக்கிறது. இதைத்தான் பவுல் சொல்றார், ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டது போல நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்களோ. அப்படியானால் ஒரு உபதேசம் உங்களை சரி பண்ணுவதற்கென்று கொடுக்கப்படுகிற உபதேசம், அது உங்கள் இருதயத்தை குத்தக்கூடியதாக இருக்கும். அதுதான் தேவனிடத்திலிருந்து வந்தது. உங்கள் காதுக்கினிய பிரசங்கம் உங்கள் மாம்சத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, அது தேவனிடத்திலிருந்து வந்ததா இருக்காது. தேவனுடைய வார்த்தை எப்பவுமே உங்க ஆத்துமாவை மகிழ பண்ணுகிறதா இருக்கும், ஆத்துமாவை நினமுள்ளதாய் மாற்றும். அது புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு கடைசி காலத்துல கர்த்தருடைய வார்த்தையை வஞ்சிக்கிறபடி வருகிறது. அதுவும் நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு நாங்கள் விசுவாசியை உட்கார்ந்திருந்த காலகட்டத்தில் எங்களுக்கு வார்த்தை வர வேண்டும் என்று சொன்னால், அதாவது கள்ள உபதேசம், தப்பான உபதேசம் அல்லது வஞ்சிக்கிற உபதேசம் வரும் என்று சொன்னால், ஒன்று சபை வழியாகத்தான் வரணும். சபையில் வரக்கூடிய பிரசங்கியார் யாராவது தப்பா பேசணும். குறிப்பா எங்க சர்ச்சில் அதுக்கு நிறைய வாய்ப்பு கம்மி, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கம்மி. ஏன்னு சொன்னா எங்க போதகர் யாரையுமே ஏற்ற மாட்டாரு. அப்படி அவர் ஏத்துறாருன்னா அவர் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கரெக்டா பேசுற ஆளா தான் இருப்பார். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அப்படிதான் இருக்கும். ரெண்டாவது, கள்ள உபதேசம் அல்லது வஞ்சிக்கிற உபதேசம் உங்களுக்கு வரணும், எங்களுக்கு வரணும்னா வீட்டுக்கு வருவாங்க யாராவது, ரெண்டு ரெண்டு பேரா வருவாங்க. அந்த இயேசுவை பத்தி பேச விரும்புகிறோம், யெகோவாவை பத்தி பேச விரும்புகிறோம், பரிசுத்தாவியை பத்தி பேச விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி கள்ள உபதேசக்காரங்க வருவாங்க. பெரும்பாலும் எங்க ஊழியக்காரங்க சொல்லி வச்சிருந்தாங்க, அப்படிப்பட்டவங்களை வீட்டுக்குள்ள ஏத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கள்ள உபதேசம் வரதுக்கு அது ஒண்ணுதான் வழியா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த காலத்துல உங்களுக்கு கையிலேயே செல்போன் ஒன்று இருக்கு. அதுக்கு இந்த கள்ள உபதேசம் பல வகையில உள்ள வருது. யார் பேசுறா, யார் கர சரியான உபதேசம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஃபோனோ ஒரு வைஃபை கனெக்ஷனோ இருந்துட்டா போதும், அவர் ஊழியக்காரராக மாறிடுறார். அவர் ஆலோசனை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவர் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா ரெவரண்ட் ஆயிடுறாரு. ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா அவர் டாக்டர் ஆயிடுறாரு. நீங்க இருக்கீங்க பாருங்க, இந்த மாதிரி பிரசங்கியார்ல எது சரி எது தப்பு ஆராய்ந்து பார்க்கணும்னு பைபிள் சொல்லுது. ஆராய்ந்தும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கர்த்தரிடத்துல இருந்து வருதா கர்த்தரிடத்துல வரலையா அது உங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது. உங்களுக்கு அப்படியே அட்ராக்டிவா பேசினா போதும், அப்படியே கொஞ்சம் மாயையான வார்த்தைகள்லாம் சொன்னா போதும், உடனடியாக அதுல இருக்கிறதான அந்த பிசாசினுடைய தந்திரம் கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த கடைசி காலத்துல நான் பார்க்கிறேன். அப்படியே சிலர்லாம் வந்து சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு, எப்படி இந்த இந்த இது ஒரு உபதேசம், இதை எப்படி அவங்க நம்புறாங்க? கடன் வாங்குறது தப்பு இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு, அதை ஒரு ஒரு கூட்டம் வந்து சரியானு கேட்குது, ஒரு கூட்டம் சரியானு கேட்குது. வசனம் நேரடியா இருக்கு, நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காது இருப்பாய், அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. உடனே ஒரு குரூப் என்ன சொன்ன தெரியுமா? அது கொரிந்தியருக்கு எழுதினது, இது கலாத்தியருக்கு எழுதினது, அது இஸ்ரவேலுக்கு சொன்னது, இது வந்து அவங்களுக்கு சொன்னது. இந்த பைபிள் யாருக்கு சொல்லுச்சுன்றது முக்கியம் இல்லை, இந்த பைபிள் எனக்கு சொல்லுச்சு. அப்புறம் கொரிந்தியருக்கு எழுதினது ஏன் எனக்கு வருது, கலாத்தியருக்கு எழுதினது ஏன் என்கிட்ட வருது, அப்புறம் எதுக்கு என் கையில் ஆண்டவர் வேதத்தை கொடுத்துருக்கிறாரு? அது எழுதுனது யாருக்கு எழுதுனா அவங்களுக்கே போட்டிருந்தானே. ஆனா ஏசாயா இஸ்ரவேலுக்கு எழுதின வாக்குத்தத்தம் மட்டும் நமக்கு வந்துடும். ஆனா ஏசாயா இஸ்ரவேலுக்கு சொன்ன கடிந்து கொள்ளுதல் மட்டும் அது இஸ்ரவேலுக்கு தான் போகும், நமக்கு வராது. இதுதான் பிசாசுடைய தந்திரம். கடைசி காலத்துல நீங்களும் இருக்கீங்க பாருங்க, தமிழ்ல சொன்னா உங்களுக்கு இப்ப புரிய மாட்டேங்குது, வர வர பிடிக்கவும் மாட்டேங்குது. நீங்க இங்கிலீஷ்ல சொன்னாதான் கேட்கணுன்றீங்க.
இல்லைன்னா ஹீப்ருல சொல்லணும், கிரீக்கில் சொல்லணும். நீங்க தமிழை தகராறு. இன்னும் மொத்த புக்குமே படிச்சு முடிக்கல, அறுபத்தாறு புக்குமே. இதுல இருக்கிறத எது சரி எது தப்புன்னு வேற உங்களுக்கு தெரியாது. நீங்க உங்க ஹீப்ருல சொல்லிட்டா உடனே கிரீக்ல சொன்னா இல்லைங்க, அவர் ஒரு நாள் கொரியால இருந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு. கொரியால இருந்து சொன்னாரு இருக்கட்டும், பரிசுத்த ஆவியானவர் சொன்னாரா? அதானே இப்ப கேள்வி. இன்னைக்கு கடைசி காலத்துல வஞ்சித்தல் எப்படி எப்படிலாம் இருக்கு பாருங்க. போன உட்காந்து சிலருக்குலாம் வந்து இந்த அறிவு பெருக்கம்னு சொல்லுவாங்க. கடைசி காலத்துல அறிவு பெருக்கம்னு தானியேல் பன்னிரெண்டுல இருக்கும். ஆண்டவர் சொல்லுவார் கடைசி காலத்துல அறிவு பெருகி போகும்னு நாலாவது வசனத்துல. அது இப்போ சர்ச்சுக்குள்ளேயும் இருக்கே அறிவு பெருக்கம். ஏன்னா நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் அதை பார்க்கணும், அப்படியே அங்க போய் படிக்கணும். நான் இப்பவும் சொல்றேன், நீங்க நிறைய படிக்கிறத பத்தி நான் உங்களுக்கு ஏதோ படிக்க வேணாம்லாம் சொல்ல நினைச்சுக்காதீங்க. முதல்ல உங்க பேஸ்ல நீங்க தயார் ரெடி ஆயிடுங்க. உங்க உபதேசத்துல உங்களோட உங்களுக்கு கொடுக்கப்படுகிற காரியங்கள் நீங்க ஸ்ட்ராங் ஆயிடுங்க. அதுலயே இன்னும் நீங்க முடிக்கவே இல்லையே. அதை விட்டுட்டு இன்னும் நிறைய அங்க படிக்கிற இதை படிக்கிற நிறைய போட்டு அங்க ஒரு வேதவாடம் நடக்குது, இங்க ஒருத்தர் நடக்கிறாரு, அங்க ஒருத்தர் பைபிள் காலேஜ் நடத்துறாரு, இப்படி நான் நாலா பக்கமும் போறது. போத்து போயிட்டு மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு தம்பி ஒருத்தன் வந்தான். வந்தோடனே அவனுக்கு வந்து நல்லா சாப்பிடணும்னு ஆசை. அவன் வந்து என்ன கேட்டான், காலையில் இது வேணும்னா வாங்கி கொடுத்துட்டேன், மத்தியானம் அது வேணும்னா வாங்கி கொடுத்துட்டேன், நைட்டு இது வேணும்னா வாங்கி கொடுத்துட்டேன். அதே மாதிரி மறுநாள் காலையில் எனக்கு அப்பவே தெரியும் இது எங்கேயோ பிரச்சனையாக போகுது. ஆனால் நம்ம வாங்கி கொடுக்காட்டி இவர் என்ன வாங்கி தர மாட்டாருன்ற பிரச்சனையாகி போயிடும், சொன்னாலும் பிரச்சனையாகி போயிடும். அப்படியே அவன் சாப்பிட்டுட்டே இருந்தான். பார்த்தீங்கன்னா நாலாவது வேலை அஞ்சாவது வேலை சாப்பிடும் போது மொத்தம் கழண்டுருச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு அவன் ஒன்றுமே சாப்பிடல. நான் போய் கேட்டேன், தம்பி அது சாப்பிட்றியா, தம்பி இது சாப்பிட்றியா? இல்லை வேணானே, இல்லை வேணாம் அங்கிள், எதுவுமே வேணாம், ஒன்றுமே வேண்டாம். இப்போ எல்லாம் சரியாயிருச்சு. இப்போ கூப்பிட்டு கேட்டேன், ஏதாவது சாப்பிட்றியா? வேணாம். நமக்கு வியத்து நம்ம உடம்புக்கு எதுவோ அது மட்டும் சாப்பிடுவோம். இதுதான் உண்மை. சில நேரத்தில் எல்லாத்தையும் பார்த்த உடனே அள்ளி போட்டு முழுங்கணும்னு ஒரு ஆசை வரும், அட்டிச்சு நவுத்தணும்னு ஒரு ஆசை வரும், அப்படி சாப்பிடணும் இப்படி சாப்பிடணும், எல்லாம் கழண்டுக்கும் ஒரு நாள், எல்லா பிரச்சனையாகி போயிடும். அதுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாயிடும், போதும் நமக்கு ஒரு சபை இருக்குது. அதுக்கப்புறம் அழகாக சொல்லுவாங்க, வீட்டு சாப்பாடே சாப்பிட்ருவோம், எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு, ஏன்னா எங்கேயோ ஒன்று நடந்திருக்குன்னு அர்த்தம். நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, அப்படியெல்லாம் நடக்காமையே திருந்திருங்கன்ற. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏற்றி அதுக்கப்புறம் நான் இனி எதையும் திங்க மாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக உங்களுக்கு எச்சரிப்பாக சொல்கிறேன், திங்கிறாதீங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.